வணக்கம். வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்து பக்கம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் தமிழ் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஃபார்ம்லாம் க்ளோஸ் ஆகலை, க்ளோஸும் ஆகாது. அதனால் இந்த ஃபார்மோட வீடியோ பார்ப்போம், ஓகேங்களா? எவ்வளோ நல்லா வளர்ந்துருது காளான்லாம் உள்ள, ஓகேங்களா? இந்த ஷெட்டு ஃபுல்லாகவே கண்டாமினேஷன். போய் பார்த்ததும் நானே ஷாக் ஆகிட்டேன். அதாவது இந்த மாதிரி ஒரு ஷெட்டு இருக்குமா, அதாவது நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒரு பெட்டு கூட ஆனதில்லை. அதாவது இந்த அளவுக்கு கண்டாமினேஷன் ஆனது இல்லை. சின்னதாக க்ரீன் மோல்டு வரும், அப்படியே கூட இந்த இங்கி கேப் mushroom கூட ஏதோ ஒரு பேக்கில் 2 பேக்கில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஷெட்டு ஃபுல்லாகவே வந்துருங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிற ஷெட்டு இது ஒன்று, ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் போட்டிருந்தாரு. போயிட்டு விசிட் பண்ண பார்த்தேன். அதாவது இது வரைக்கும் கேள்விப்படாத அளவுக்கு கண்டாமினேஷன்னா அது இப்போ தான் பார்க்குறேன். மோஸ்ட்லி இது எதனால் வரும், ஓகேங்களா? ஆல்ரெடி நான் இந்த நம்ம ஷெட்டை வச்சா சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த அளவுக்கு வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே காரணம் வைக்கோல் மட்டும்தான். ஃபஸ்ட்டு விஷயம், வைக்கோல் மழையில் நனைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த கண்டாமினேஷன் வரும். ஸ்டெர்லைட் ஆகாது. ஆகலைன்னா கண்டிப்பாக நாம் போடுற காளானோட விதை முளைக்காது. அதுக்கு ஆப்போசிட்டாக அதுக்குள்ளே இருந்தே இந்த இங்கி கேப் mushroom வர ஆரம்பிச்சு. அதனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சீடு ஃபால்ட்டோ இல்லை நம்ம ஸ்டெர்லைட், நீங்கள் என்ன தான் ஸ்டெர்லைட் பண்ணாலுமே மழையில் நனைஞ்சிச்சுனாலே அந்த வைக்க யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த கண்டாமினேஷன் தான் வரும். அதனால் மேக்ஸிமம் வந்து மழையில் நனைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா டோட்டல் ஃபார்மே வந்து இந்த மாதிரி வாஷ் அவுட் ஆகிடும். எல்லாருமே காளான் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்மியான முதலீட்டில் வந்து அதிகமாக லாபம் எடுத்துடலான்றது தான். இந்த மாதிரி ஒன்ஸ் வந்து ஒரு டைம் லாக் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு வந்து எல்லாமே சுத்தமாக அப்படியே டவுன் ஆகிடும், சரிங்களா? ஒரே டைமில் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே ஜீரோ ஆகிடும். அதனால் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, லாபம் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வீடியோ பார்த்துட்டு தயவுசெய்து இதுக்குள்ளே வராதிங்க. கொஞ்சம் ப்ராப்பரான கொஞ்சம் நாலேஜ் வச்சுக்கிட்டாச்சும் வாங்க. ஏன்னா அப்போ தான் இதில் சர்வே பண்ண முடியும். இவரெலாம் ஓரளவுக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து மானியத்தில் போட்டதுனால இவருக்கு அந்த அளவுக்கு பெருசாக வந்து அஃபெக்ட் ஆகிருக்காது. என்னதான் பெருசாக அமௌண்ட் வைஸ் லாஸ் இல்லைனாலும் இவங்க பண்ண வேலை, இவங்க விதை போட்டது, பெட்டு போட்டது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க பார்த்து அதுவுமே ஓரளவுக்கு லாஸ் தான், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட தப்பு தான். எப்பயுமே சீடு ஆர்டர் பண்ணி வந்தாலும் சரி உடனேவும் எடுத்து போடக்கூடாது. இவங்க நான் போய் கேட்டதுக்கு அதுதான் சொல்லியிருந்தாங்க, சீடு வரும் உடனே ட்ராவல்லேருந்து உடனே எடுத்து பெட்டு இங்கே ப்ரிப்ரேஷன் ரெடியாக இருக்கும், அப்படியே சீடு பிரித்து போட ஆரம்பிச்சிருவோம். அப்படி தயவுசெய்து போடவே போடாதீங்க. ஒரு 2 நாள் அது வந்து மறுபடியும் இந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகணும். ஏன்னா ட்ராவல் வர பார்த்து கண்டிப்பாக வந்து அதோட டெம்பரேச்சர் வந்து ஹையாக தான் இருக்கும்.
நார்மல் டெம்பரேச்சர்லேருந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதை வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வச்சு ஒரு 2 நாள் கழித்து அதுக்கப்புறம் பெட்டு போட ஆரம்பிக்கலாம். உடனேக்கு உடனே போட்டிங்கன்னா அந்த டெம்பரேச்சர் உடனே பெட்டுக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக அந்த காளான் வந்து வளராது, அந்த சீடே ஃபார்ம் ஆகாது. ஒரு மாதிரி அந்த மஞ்சள் கலரில் ஆகி விதை வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பயுமே வந்து உடனே பெட்டு போட ஆரம்பிக்காதீங்க. ஆரம்பித்தாலும் அதுவுமே கண்டாமினேஷன் வந்து நிற்கும். மோஸ்ட்லி மழையில் நனைஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஷெட்டு போட்டிருக்காரு. ஆல்மோஸ்ட் நான் இந்த வீடியோ எடுத்த கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதத்துக்கு மேலே இருக்கும்.
அந்த ஃபியூமிகேஷன் மட்டும் பண்ணிங்க
ஒரு நாள் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால இதை அப்லோட் பண்ண
ஒரு நாளைக்கு வந்து.
மே மாதம் ஆரம்பிக்கிறது தான் கரெக்ட் இல்லை?
முடியல.
மே மாதம் ஆரம்பிச்சு ஒரு மாதம் ஆரம்பிச்சு
மறுபடியும் போய் அந்த ஷெட்டு வந்து பழையபடி வந்ததுக்கப்புறம் சரி ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலான்றதுனால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அவ்வளோதான், அந்த ஒரு மாதம் ஏன்னா இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
இப்போ ஆல்மோஸ்ட் போக முடியல. மேபி போனால் அதோட அப்டேட்டுமே போடுறேன். கொஞ்சம் இடம் வாங்கினா கூட நல்லா கிளைமேட் மெயின்டைன் ஆகிறத தான் வச்சுருந்தார்.
இது இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன்
என்ன ஒன்று வைக்கோல் மட்டும்தான் கொஞ்சம் இதாகிடுச்சு அதில்.
இவ்வளோ தூரம்லாம் பிரச்சனை வராது. நீங்கள் தான் ஃபுல்லாக சேனட்டடு, உள்ளே எந்த பூச்சியுமே வராதுல்ல.
அதனால் மெயின் வந்து நீங்கள் எதை பார்க்குறீங்கன்னு வைக்கோல் மட்டும் கரெக்டாக பார்த்து வாங்கிடுங்க. ஏன்னா அது மட்டும் போயிடுச்சுன்னா டோட்டலாக நீங்கள் போடுற சீடுலேருந்து நீங்கள் பண்ணுற வேலை மொதல் கொண்டு எல்லாமே போயிடும்.
இது அப்படியே மக்கி உரமாயிடுங்களா இல்லை மக்கனா பிறகு தான் எடுப்பீங்களா?
கொஞ்சம் சாணி, பச்சை சாணி போட்டு.
Thank you.